Krishna கூறுகிறார், பாஞ்சாலி, நீயே சொல், யார் நல்லவன்? யார் நல்லவன்? இன்று பீமன் தனது கதாயுதத்துடன் போர்க்களத்தில் இறங்கினான். எதிரில் நின்றவன் விகர்ணன். அவரை நீ மறந்துவிட்டாயா பாஞ்சாலி? அன்று கௌரவ பெண்களின் அரண் உடைந்தது அரசவையில். துச்சாசனன் உன்னை இழுத்தழுத்த அவமானப்படுத்த பீஷ்மரும் துரோணரும் கூட அமைதியாக இருந்தார்கள். ஆனால் அந்த கியாடியில் ஒரு குருகுல பிள்ளை மட்டும், விகர்ணன், நீதி குரல் கொடுத்தான். அவன் ஒரு கௌரவனாக பிறந்தாலும் தர்மத்தை மட்டுமே நம்பினான். பீமன் கடுமையாக கூறினான், Vikarna, உனக்கு என் மீது மரியாதை உண்டு, எனக்கும் உனக்கு பாசம் உண்டு. ஆனால் உன் அண்ணன்களை விட நான் பாஞ்சாலியின் கண்ணீரை முதலில் எண்ணுகிறேன். விலகிச் செல், இல்லையெனில் உன்னையும் அழிக்கத்த தயங்க மாட்டேன். விகர்ணன் எழுந்தான். பீமா, நீதிக்காக நின்றேன். ஆனால் என் அண்ணன்களை காக்கும் கடமையை தவிர்க்க முடியாது. பயப்படுகிறாயா பீமா? என்னை தாண்டியே Duryodhana க்கு செல்ல வேண்டும். அந்த வார்த்தைகள் பீமனின் உள்ளத்தை கொதிக்க வைத்தன. போர்க்களம் அதிர்ந்தது. கதாயுதம் எதிரொலித்தது. தீயவர்களின் பக்கம் இருந்தாலும் இறுதி வரை தர்மத்திற்காக போராடியவன் தான் விகர்ணன். போர் முடிந்தது. விகர்ணன் விழுந்தான். விழும்போது சிரித்துக்கொண்டே உயிர் விட்டான். மரணத்துக்கும் தர்மத்துக்காக ஆயத்தமானவன் போல. அதை பார்த்த பீமன் கதறி அழுதான். பாஞ்சாலி, இப்போது புரிகிறதா யார் நல்லவன்? Krishna சொல்கிறார், நல்லவனாக பிறப்பது சுலபம், நல்லவர்களின் நடுவில் நல்லவனாக இருப்பதும் சுலபம். ஆனால் தீயவர்களின் நடுவில் தீமை செய்யாமல் நேர்மையுடன் வாழ்வதுதான் பெரிய சாதனை. அதை செய்தவன்தான் விகர்ணன்.